வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் 41வது கதைப்பகுதி. குளத்தின் மைய மண்டபத்தில் அந்த கிருஷ்ணனே கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டிருந்த நிலையில் குழலினை இசைத்து கொண்டிருந்தான். கண்ணிரண்டிற்கும் காட்சி, காதுகளுக்கும் இசை. பாஞ்சாலி சொக்கி போனாள். கண்ணனின் பட்டயம் பொய்யல்ல என்பது போல அங்கே கிருஷ்ண தரிசனம். பாஞ்சாலி கேட்டது கிடைத்துவிட்டது. பாஞ்சாலிக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த மரத்தின் பட்சிகளுக்கெல்லாம் கூட அந்த மைய மண்டபத்தையே வேடந்தாங்கல் போல கருதி அங்கே வந்து குவிந்து விட்டன. என்ன ஆச்சரியம்! இந்த மீன்களுக்கு கண்ணன் வந்து குழல் வாசிப்பது எப்படி தெரியும்? அவைகள் எல்லாம் கூட நீர்ப்பரப்புக்கு மேலே தங்கள் வாயை பிளந்து கொண்டு முட்டி மோதிக்கொண்டிருந்தன. நேரம் செல்ல செல்ல ஆடு மாடுகள் எல்லாம் வந்து அடைய ஆரம்பித்து விட்டன. இடையில் பாஞ்சாலி எதையுமே உணரவில்லை. கண்களில் தாரை தாரையாக நீர் வடிந்த நிலையில் கைகளால் தாளம் போட்டுக்கொண்டு அந்த கண்ணனையே தன் காதலனாக வரித்து கொண்டு உருகிய மீராவை போல அவளும் மெய்மறந்து போனாள். அப்படியே ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்கும் ஆட்பட்டு விட்டாள். கண்களை திறந்து பார்த்தபோது எதிரில் மண்டபத்தில் கண்ணன் இல்லை, ஆடு மாடுகள் இல்லை, பட்சிகள் இல்லை. கோயில் சன்னதி வளாகத்தில் பண்டாரியும் தலையாரியும் கூட மயக்கம் நீங்கி அப்பொழுதுதான் எழுந்தபடி இருந்தனர். கண்களை கசக்கியபடி எதிரில் காட்சி தந்த பாஞ்சாலியிடம் வந்து, என்ன நடந்தது? நாங்கள் எப்படி மயங்கினோம்? நீ கூட மயங்கிவிட்டது போல தெரிகிறதே என்று அவர்கள் கேள்விகளை அடுக்கினர். பூசாரியும் அப்போது எழுந்து வந்தவராக அலறினார். தாயி, இங்க வந்து பாருங்க இந்த அதிசயத்தை என்று. மூவரும் வேகமாக சன்னதி வாசலுக்கு சென்றனர். அந்த மரப்பெட்டியின் மேல் ஆயிரக்கணக்கான தேனீகள். இதை யாரும் தீண்டவோ திறக்கவோ கூடாதுங்கிறது தான் இதுக்கு அர்த்தம் என்றார் பூசாரி. பண்டாரிக்கும் தலையாரிக்கும் அதற்கு மேலும் அங்கே நின்று கொண்டு தங்கள் அதிகாரத்தை காட்டும் துணிவு வரவில்லை. பாஞ்சாலியோ பூசாரியிடம் சென்று, பூசாரி, இந்த தங்கையின் கோரிக்கையை என் அண்ணன் நிறைவேற்றி விட்டான் என்றாள். பூசாரியின் கண்களில் ஆனந்த கண்ணீர். அப்படியே அவர் பாஞ்சாலியின் கால்களில் விழுந்தார். பாஞ்சாலி அவர் வயதை உத்தேசித்து பதறிப்போய் விலகினாள். அவரோ, அம்மா, கண்ணனை பார்த்த உன்னை பார்க்கும் பாக்கியமாவது எனக்கு கிடைத்ததே. அந்த புல்லாங்குழல் இசைக்கு மனம் மயங்கியது போலவே உடம்பும் மயங்கிவிட்டது. யோக உடம்பாக இருந்திருந்தால் தாக்கு பிடித்திருக்கும். நானும் கண்ணனை பார்த்திருப்பேன். அந்த கண்ணனுக்கு எனக்கு தரிசனம் தரக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. எனக்கு தான் யோகியதை இல்லை. எனக்கே இல்லாத போது பண்டாரிக்கும் தலையாரிக்கும் எப்படி இருக்க முடியும்? அவன் தரிசனம் பெற்ற உனக்கும் சரி, இனி வரப்போகும் அவ்வளவு திரௌபதிகளுக்கும் நிச்சயம் யோக உடம்புதான் வாய்க்க முடியும். உடம்பில் எல்லா சக்கரங்களும் சீராக சுழன்று நாடி ஆதாரமும் சரியாக இருந்து பிராணகதியும் சமமாக இருப்பதுவே யோக உடம்பாகும். நான் இனி அந்த உடம்பை அடைய பாடுபடுவேன். உப்பும் புளியும் இனி எனக்கு விலக்கு. உன்னாலேயே எனக்குள் இன்று இந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் கூறிய போது இறை தொடர்புக்கு பின்னாலே உடம்புக்குள்ள சம்பந்தம் எப்படி இருக்க வேண்டும் என்பதும், எப்படி இருந்தால் அந்த சம்பந்தம் சித்திக்கும் என்பதும் பாஞ்சாலிக்கு புரிந்து போனது. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஷியாமலா வீட்டில் ராகவும் மாஸ்டரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கோமலா மாமி சொன்னதை மாஸ்டர் கிட்ட சொல்லலான்னு சொல்ல போனப்ப ருத்ரா வந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இன்றைய கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ருத்ரா வர்றதை பார்த்துட்டு ராகவ் பேசுகிறத நிப்பாட்டிடுறான். மாஸ்டரும் அதை புரிஞ்சுக்கிறாரு. ருத்ரா பக்கத்தில் வந்ததும் வாங்க சார்னு சொல்கிறாரு. அதுக்கு மேலே உங்ககிட்ட கலகலப்பாவோ இல்லை விசேஷபூர்வமாக பேச எதுவும் இல்லைன்ற மாதிரி நின்றுட்டுருக்காரு மாஸ்டர். ருத்ராவை பார்த்துட்டு ஷியாமலாவும் பக்கத்தில் வரா. 10வது நாள் காரியம் நடந்துக்கிட்டு இருக்கு. ருத்ராவுக்கு அண்ணன் முறையில் இருக்கிறவர் எல்லாத்தையும் நின்று நடத்திக்கிட்டு இருக்காரு. ருத்ரா எல்லாத்தையும் பார்த்துட்டு சாரி தொந்தரவுக்கு மன்னிக்கணும், ஆனால் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் எனதும் ஷியாமலாவும் மௌனமாக அவரை அழைச்சிக்கிட்டு பின்வாசல் வழியாக மாடி அறையை நோக்கி போகிறா. மாடி அறையில் இப்போ ருத்ரா, ஷியாமலா, ராகவ், மாஸ்டர் 4 பேரும் இருக்காங்க. நிறைய பிரம்பு நாற்காலிகள் இருக்குது. ருத்ரா உட்காந்துட்டு மற்றவங்களையும் உட்கார சொல்கிறாரு. மாஸ்டர் மட்டும் உட்காராரு. ஷியாமலாவும் ராகவும் நின்றுக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் உட்காருங்கன்றதுக்கு ப்ளீஸ் சார் நீங்கள் வந்த விஷயத்துக்கு வாங்கன்றா ஷியாமலா. நீங்கள் உட்காந்தாதான் எனக்கும் உங்கள் முகம் பார்த்து அழுத்தமாக பேச வசதியாக இருக்குன்னு ருத்ரா சொல்கிறாரு. ஆனால் ஷியாமலாவோ என்கிட்ட பேச இன்னும் என்ன சார் இருக்குன்றதுக்கு உன்கிட்ட தாம்மா எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாரு. இவருடைய இந்த பதிலை கேட்டு ராகவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்பா அவரை பார்க்கறதுக்காக கீழே கோவிலிருந்து பட்டர் வந்திருக்காரு. வந்தவர் கோமலா மாமி கிட்ட பேசின பேச்சில் மாமி வேகமாக மாடிக்கு வந்து இந்த மாதிரி உங்களை பட்டர் சந்திக்க விரும்புகிறாருன்ற விஷயத்த சொல்கிறாங்க. ருத்ரா மாமியை பார்த்து அவரே மேலே வர சொல்லுங்கனதும் இந்த விஷயத்த கோமலா மாமி சொல்ல பட்டரும் மேலே வராரு. வந்தவர் ருத்ராவை பார்த்து என்ன சார் இது அநியாயம், நான் குளத்துல போட்ட எங்கள் கோவில் சால கிராமங்களை அந்த பைராகி குளத்துல இறங்கி எடுத்துட்டு போயிட்டாராமே, உங்கள் போலீஸ்காரங்களால் கூட அவரை தடுக்க முடியலையாமே, என்ன சார் இது அநியாயம் அப்படின்னு உடம்பெல்லாம் நடுங்க அப்படியே பேசுகிறாரு. ஓ, அதுக்குள்ளே உங்கள் வரையில் விஷயம் வந்துடுச்சா? ஏன் வராமல், இது சின்ன ஊர் தானே சார், கவலைப்படாதீங்க, நாங்கள் அவரை நெருங்கிட்டோம், கட்டாயம் எங்கள் கிட்ட பிடிபடுவார். என்னத்தை கிட்ட நெருங்கிட்டால், உங்கள் போலீஸ்காரர்கள்லாம் இருக்கும்போதே குளத்துல இறங்கி சால கிராமத்தை எடுத்துட்டு போகிறார் அவர், உங்களால் அவரை எப்படி பிடிக்க முடியும்? இதில் எதை வச்சுட்டு நெருங்கிட்டோம் பிடிச்சிருவாருன்னெலாம் பேசின்னு இருக்கேன். சரி, அவரை எங்களால் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள்லாம் வெத்து வெட்டுன்னா சொன்னால் உங்களுக்கு திருப்தியாக இருக்குமா? இவர் எப்படி பேசவும் பட்டர் கொஞ்சம் ஒரு மாதிரி தடுமாறி போகிறாரு. இவங்க பேசினதை வச்சு என்ன நடந்துச்சுன்றது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுது. என்ன சார் இது, ஏற்கனவே அன்புமணி தங்கையான கோமதியை காணும், அவளோட சேர்ந்து மன்னார் ஜீவசமாதியை பராமரிச்சுட்டு வந்த தாண்டவராய சாமியையும் காணும், இப்போ குளத்துல இருந்த சால கிராமங்களும் போச்சா அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. மாஸ்டர் தேவராஜ், இவைகளோட திரௌபதி அம்மன் கோவில் மரப்பெட்டியையும் சேர்த்துக்குங்க, அதுவும் காணோன்னு ருத்ரா எடுத்து கொடுக்கவும், my God, அப்போ பூசாரி என்ன ஆனார்? பாவம் பூசாரி, அவர் என்ன பண்ணுவார்? அப்போ அதுவும் பைராகியோட வேலையா? வேற யாரு? தொடக்கம் முதலே ஆதியந்தன் எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் அவர் ஒருத்தர் மட்டும்தானே.
தெரிஞ்சும் அவரை பிடிக்காம இங்கே வந்து எங்கள் கூட பேச உங்களுக்கு என்ன இருக்குது சார்? இங்கே தானே ஷியாமலா இருக்கா? ஷியாமலாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என் யூகம் சரியாக இருந்தால் பைராகியின் அடுத்த குறி ஷியாமலா மேடமாக தான் இருக்கணும். இவர் இப்படி சொல்லவும் ராகவுக்கும் மாஸ்டருக்கும் அப்படியே ஷாக் அடித்த மாதிரி இருக்குது. இப்படி வரிசையாக எல்லாத்தையும் கடத்திட்டு போய் அந்த பைராகி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு கோவில் பட்டர் கேட்குறாரு. பொதுவாக மனிதர்களை கடத்தினாலே அது பிளாக்மெயிலுக்காக தாங்கிறது எங்கள் டிபார்ட்மெண்ட் சொல்கிற அனுபவம். இவர் பிளாக்மெயிலை யார்கிட்ட பண்ணுவார்? லட்சத்தை கொண்டா கோடியை கொண்டான்னு யார்கிட்ட போய் கேட்பார் அப்படின்னு பட்டருக்கு தலையே சுற்றுது. என் போலீஸ் வாழ்க்கையில் நான் பலவிதமான குற்றவாளிகளை பார்த்துருக்கேன். இதில் பைராகி தனி ரகம். அவரை அவசரப்பட்டு குற்றவாளினும் சொல்ல முடியாது, குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ கூட அவரோட செயல்பாடுகளுக்கு பின்னால் நாமெல்லாம் கொஞ்சம் கூட யூகிக்க முடியாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். இவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கிறப்பவே ஷியாமலாவோட ஃபோன் கத்துது. எடுத்து பேசுகிறா. எடுக்கிறதுக்கு முன்னாடியே ருத்ரா கரெக்டாக யூகிக்கிறாரு, அநேகமாக அந்த பைராகியாக தான் இருக்கும்னு. ஃபோன் எடுத்தவ ஹலோன்றா. ஷியாமலா, நான் பைராகி பேசுகிறேன்னு ஆப்போசிட் சைடு சொல்லவும் பைராகி அப்படின்ற அதிர்வோட சரியாக யூகிச்ச ருத்ராவை திரும்பி பார்க்குறா. அவரும் சைகையாலேயே பேசு பேசு அப்படின்னு சொல்கிறாரு. மொபைலை ஸ்பீக்கரில் போடுனதும் இவளும் ஸ்பீக்கர் ஆன் பண்ணுறா. என்னம்மா ஸ்பீக்கர் போனை போட்டுட்டியா? சபாஷ், அந்த போலீஸ்காரருக்கு இப்படியெல்லாம் சொல்லி தர்றதுனா ரொம்பவே கொண்டாட்டம். போதாததுக்கு உன் கூட கோவில் பட்டாச்சாரி வேற. ஒரு பக்கம் 10ஆம் நாள் காரியம், இன்னொரு பக்கம் என்னை பற்றின தீவிர ஆலோசனை. அப்படியே நான் பேசுகிற இந்த ஃபோன் நான் எங்கே இருந்து பேசுகிறேன்னு காட்டி கொடுக்கணுங்கிறதால போலீஸுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், சரிதானே? பைராகி இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லவும் அங்கே இருக்கிற எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டுருக்காங்க. சபாஷ் பைராகி, நீங்கள் ஒரு மாயமந்திர ஆசாமின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு பிரமாதமாக ஐக்கியமும் இருக்குது. உட்காந்த இடத்துல இருந்துக்கிட்டு இங்கே நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றதை பளிச்சுன்னு சொல்லிட்டீங்களே, சபாஷ். ருத்ரா ரொம்ப பாராட்டுறபடி பேசுகிறாரு. போதும் போலீஸ்காரரே, போதும். ஒரு நாய் செஞ்ச சில சின்ன தப்பால் தான் நீங்கள் உள்ள நுழையும்படி வந்துடுச்சு. உண்மையில் அந்த யக்ஞன் செத்து போயிட்ட ஒருத்தன், அவனை போட்டு புதைச்சது தமிழழகன். நாய்கள் மட்டும் பிணத்தை இழுத்து போடலைன்னா உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கே இந்த கண்ணமங்கலத்தில் வேலை கிடையாது. ஆனாலும் அதுலேயும் ஒரு நல்லது தான் நடந்தது. எப்போ செத்துட்ட யக்ஞனுக்கு திரும்ப உயிர் வந்ததோ அப்போவே அந்த கிருஷ்ணன் கண்ணமங்கலத்தில் தன் பிரவேசத்தை தொடங்கிட்டான். எனக்கும் நான் எதுக்கு வந்தேனோ அது கட்டாயமாக நடந்தே தீருங்கிற நம்பிக்கையும் வந்தாச்சு. அதனால தான் ரொம்ப புனிதமான இடமாக கருதப்பட்ட மன்னார் ஜீவசமாதியில் அவரோட திருமேனியில் இருந்த நவரத்ன மாலையையும் ஸ்படிக மாலையையும் குறி வச்சு அதை உடைச்சேன். ரத்னங்களுக்கு கால கட்டுப்பாடு கிடையாது. லட்ச வருஷம் கூட அப்படியே தன் நிலையும் தன் சக்தியும் மாறாமல் இருக்கும். அதுலேயும் மன்னார் சுவாமிகளோட நவரத்ன மாலையும் ஸ்படிக மாலையும் தபோ சக்தியோட கூடியது. அது இருக்கிற இடத்துல 9 கிரகங்களும் வேலை செய்யாது. அது மட்டும் இல்லை, கோவிலோட சால கிராமங்கள், கிருஷ்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்த பட்டயமுள்ள மரப்பெட்டி, இப்படி கண்ணமங்கலத்தோட அவ்வளவு பொக்கிஷங்களும் என்கிட்ட. இதெல்லாம் போக ஒரு சன்னியாசிக்கு சமமான தாண்டவராய சாமி, ஒரு கர்ப்பிணின்னு 2 பேர். இந்த 2 பேரையும் நான் பலி கொடுத்தா அதை விட ஒரு பெரிய தோஷம் இந்த கண்ணமங்கலத்தில் இருக்க முடியாது. என்கிட்ட இருக்கிற பவித்திரமான விஷயங்களும் அற்பமானவைகளாக மாறிடும். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அது ஷியாமலா கையில் தான் இருக்குது. கொஞ்சம் கூட அசராமல் பைராகி பேசி நிப்பாட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ருத்ரா ஷியாமலாவை பார்த்து எல்லாம் உன் கையில் தாமா இருக்குன்னு சொன்னது மாஸ்டருக்கும் ராகவுக்கும் ஞாபகத்துக்கு வருது. அவங்க இப்போ என்ன பண்ணணும் பைராகின்னு ருத்ரா கேட்குறதுக்கு ஸ்பீக்கர் ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஷியாமலா மட்டும் என் கூட பேசணுன்றாரு. ஷியாமலாவும் வேகமாக கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் டக்குன்னு ஸ்பீக்கர் கட் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிக்கிறா. ஷியாமலா பேச பேச அவளுடைய முகத்தில் பயங்கரமான அதிர்ச்சி ரேகைகள் தெரியுது. பைராகி அப்படி என்ன பேசியிருப்பாரு, என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.